அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆன்லைன் விவசாயி. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபார்ம் பார்த்திங்கன்னா 4 மயில் பட்டா சேவல்கள் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சேவல்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா ஸ்பீடில் வந்து மறுப்பு கொடுங்க. அதாவது தட்டி எடுத்து போட்டோம்னா நல்லா ஸ்பீடில் வந்து நல்லா மறுப்புக்கு கால் கொடுத்து அடிக்கக்கூடிய சேவல் தாங்க. நல்லா வேகத்தில் வந்து அடிக்கக்கூடியதுங்க. சரிங்களா? அப்படி நம்ம ஒவ்வொரு சேவலாக பார்த்துட்டு போயிடலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா உச்சி பூவில் இருக்குதுங்க. உச்சி பூவில் பச்சைக்காலுங்க. சரிங்க, உச்சி பூவில் பச்சைக்கால் மயிலுங்க. பொங்கலாம் நல்லா இருக்குது. கோழி நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. சரிங்களா? கோழி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. மூஞ்சி லட்சணம் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? மூஞ்சி லட்சணம் எல்லாமே நல்லா நல்லா ஃபினிஷிங்காக இருக்குங்க. சரிங்களா? நம்மளது எல்லாமே பார்த்திங்கன்னா தட்டி எடுத்து போட்டிங்கன்னா அது ராக்கெட்டாட்டம் வரும். அந்த மாதிரி வேகத்தில் வருங்க. நல்லாயிருக்கும். சரிங்களா? நல்ல வேகத்தில் வரக்கூடிய சேவல் தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த மயிலுங்க. இது வந்து நல்லா அது வந்து கொஞ்சம் கப்பு மயில் மாதிரி வருங்க. இது கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் லட்சணம் தெளிவாக இருக்கும். சரிங்களா? இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா உடம்பு டைட்டோட இருக்கும். உடம்பு டைட்டாக பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சம் உடம்பு கம்மியாக இருக்குங்க. கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் லேசாக இழைச்சிருச்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ, 3.25 டு 3.5 கிலோ தரத்தில் இருக்குது. சரிங்களா? இது வந்து நல்லா 3.5 கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க. நல்லா உடம்பு டைட்டில் இருக்குது. சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். உடம்பு டைட்டில் நல்ல ஒரு இதாக இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய சேவல் தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா மூஞ்சி லட்சணம் நல்லாயிருக்கும். நம்மகிட்ட இருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா மூஞ்சி லட்சணமாக தான் இருக்குங்க. அதாவது மூஞ்சி லட்சணத்துக்கு இதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில கோழிகள் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மூஞ்சி லட்சணம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா உச்சி பூவில் தான் இருக்குங்க. உச்சி பூவில் சார வெள்ளைக்காலுங்க. சார வெள்ளைக்கால் மயிலுங்க. சரிங்களா? அந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்லா கப்பு பொங்காவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பொங்கு மாதிரி இருக்கும். அதாவது பொங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அடித்த மாதிரி இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உடம்பு வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 to 3.25 தான் இருக்குங்க. ஏன்னா இது கொஞ்சம் கத்தி நெஞ்சு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதாவது கொஞ்சம் பாங்கு பக்கம் வெளியே விட்டுருந்துங்க. அங்கே வந்து கொஞ்சம் பாங்கு பக்கம் போயிட்டாங்க. அதனால் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா இது ஒன்றும் முழு மோச்சல் வரலைங்க. முழு மோச்சல் வரல. சரிங்களா? நல்லா முழு மோச்சல் வந்தால் இது கோழியோட சண்டையே வேறு மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு சண்டை செய்யக்கூடிய கோழி தாங்க இது. தேவைப்படுறவங்க கீழே என் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேங்க. என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம்.